Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் செல்வானா ஒரு பெரிய வித்தியாசமான மீனை வெட்டுறது பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் வந்து ஆழ்கடலில் இருக்குமா, நல்ல டேஸ்டியான மீனுன்னு சொல்லியிருக்காங்க. பேர் அடவ மீன். நீங்கள் இந்த மீன் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா?
கேட்டு பாருங்க.
மீன் வெட்டியா பெருசுதான் அப்போ.
உங்களை நீங்க இப்ப மீன் வியாபாரம் உண்டா?
உண்டு, அதான் கே அதுக்கு தான் கேட்க பாக்ஸ் இருக்கு. நாங்கள் உண்மையாட்டி இரநூத்தம்பது இருநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
இருநூத்தம்பது ரூபாய் ஒருத்தன் தர மாட்டான் உங்க சந்தைக்குள்ள.
இங்க நீங்க தர மாட்டியோ?
ஆஸ்கருக்கே அது எவ்வளவு ரூபா விற்கும் தெரியுமா? எவ்வளோ நீங்க ஆக்கர் கடை உண்டு இல்லை, நூற்றி அறுபது ரூபா விற்கும்.
நம்பர் சொல்லு. நான் பாக்ஸ் இரநூறு எடுங்க.
அது
நம்பர் செல் இல்லையே இப்ப. நான் அதில் வேற
என்ன அளவு கேட்டது சிக்கா காணும்.
எத்தனை பாக்ஸ் வேணாலும் எடுக்கலாமா? ஆ, அதனால என்ன சொல்றோம்?
என்ன அப்படி தெரியும்.
எத்தனை பாக்ஸ் எடுக்கலாம்?
ஆ
உன என்னத்துக்குப்பா?
நாங்க மீன் ஏத்த வாங்க முட்டத்துல மீன் எடுப்போம்.
ஓ சரி.
எத்தனை பாக்ஸ் வேணாலும்
பெரிய பாக்ஸே அஞ்சூறு ரூபாய் தானே ஆகுது.
எண்ணூறு.
அதான் முப்பது வயசு நான் எல்லாம்.
பொரிச்சது கறி வச்சதுண்ணா.
நாலு பீஸ் பொரிச்சா கூடாது, பாக்கி எல்லாத்தையும்.
ம் அவன் வீடு தக்கலைன்னு சொல்லியான்.
அவனே
இவன் சொல்லியான் உனக்கு கிளாஸ்மேட்.
இல்லை, அவன் தான் சொன்னான். ஏன்னா கிளாஸ் மட்டும் சொன்னாலும் இவன் உன்னை விളിச்சான்
இவனை மாதிரிதான், இவனை மாதிரி சுட்ட கோழி பறக்கும்னு சொல்லுவானே இல்ல.
தக்கலையில. அது இவன் இங்க நீ இவன் ஒன்று சொன்னா அவன் அங்கே அது படிச்சான் விகேபியா. நான் அப்படியே விகேபியில் படிச்சான்.
ஹலோ,
வடக்கெல்லாம் விட்டாச்சாரு.
தப்புல மாதிரி சுத்திட்டே தான் கிடைக்கும்.
யாரு
ஒன்று
பார்க்கணும், ஒண்ணு முடிவு பண்ணணும் ஒரு இது கிடையாது.
அதான் நான் நேரம் வரும்போதெல்லாம் நடக்கும்.
கேட்டேன், ஏதாவது கிடக்கான்னு கேட்டேன்.
அடுத்து உனக்கு எடுத்து ரெடி பண்ணலாம் இல்ல?
ஒன்று அவனே எனக்கு அவனே பார்க்கலாம்.
நல்லா வெடிச்சோன்னா நல்ல பெருசா
ஆனால் முத்தனை வயசாயி நீ போ முதல்ல.
முதல்ல இப்ப நீதான் கட்டுவா போல இருக்கு.
என்ன வருது தோடு இல்லை என்ன வந்தாச்சு?
ஒரு தட்டை வச்சியா? ஒரு ஒருத்தன் கேட்டான் வந்து
என்னது வந்துச்சு?
தோடு தான் கொண்டு போகிறான் சுபீன்.
எவ்வளோ ரூபா?
சுபீனு தோடு வந்தாச்சு.
ஆ,
எல்லாமே தோடுது கடைக்கு தான் போயிருக்கு.
ரெண்டாயிரத்தி நாற்பது.
ஆயிரத்தி இருக்கு, ஆயிரத்தி ஐநூறு.
என்ன குறையாதா? நான் வரையாது, நான் விட்டுவிட மாட்டேன்.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா மலிவா அண்ணா உனக்கு?
நான் கழிச்சு வரட்டா?
இனி தானே வரா.
அரை மணிக்கு எவ்வளோ ரூபான்னு சொல்லு.
நீ வாங்க போக மாட்டியோ அண்ணா வீட்டுக்கு?
என்ன அந்த காணும்.
அங்கே போய் வாங்க மாட்டியோ அண்ணா? இல்லாட்டி இங்கே இருந்து தானா?
ஆ.
ம் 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 உங்களுக்கு விலை குறைச்சி தருவேண்ணா, எங்களுக்கு தர மாட்டேனா? இல்லை.
ஏன் ஐயா, ஐயா முழுசாட்டா சின்னதா?
இல்லை, கட் பண்ணிருங்க.
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மீன் வெட்டணும்னு நினச்சிங்க மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா சின்ன மீன் பெரிய மீன் எதுனாலும் செல்வானாட்டா இல்லை ஒய்ஃப்ட்ட கொடுத்து வெட்டலாம். நமக்கு ஏற்றாப்புல வெட்டி தருவாங்க. நீங்கள் இந்த மீன் பார்த்துருக்கீங்களா? இந்த மீன் ஆழ்கடலில் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. டேஸ்ட்டாக இருக்குமா. பேர் அடவ மீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், நான் முதல் தடவை பார்க்குறேன். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.